ஒரு வொர்ஸ்ட்டான ஆப்ப பத்தி தான் பார்க்க. கேர்ல்ஸ் யாருமே இதில போய் மாட்டிக்காதீங்க. ஆமா, முக்கியமா கேர்ல்ஸ் அ வீட்ல இருக்க ஹவுஸ் ஒய்ஃப்ஸ் யாருமே போய் இதில போய் மாட்டிக்காதீங்க. நான் டைரக்ட்டா சொல்லல. ஏன்னா நான் டைரக்ட்டா சொன்னேன்னா இந்த இந்த வீடியோ வந்து டிலீட் பண்ணிருவாங்க. மாட்டினீங்கன்னா உங்களோட குடும்ப மானமே போயிடும். லைஃப்ப நீங்க ஸ்பாயில் பண்ணிக்காதீங்க. ஓகே. ஹாய் வியூவர்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நானும் நல்லா இருக்கேன். நீங்களும் நல்லா இருக்கீங்கன்னு நான் நம்புறேன். ஸோ இன்னைக்கு வீடியோ வந்து நம்ம என்ன எதை பத்தி பார்க்க போறோம்னா, ஒரு வொர்ஸ்ட்டான ஆப்ப பத்தி தான் பார்க்க போறோம். ஆமா, இது ரொம்ப ரொம்ப வொர்ஸ்ட்டா இருக்கு இந்த ஆப்பு. ஆனா இது எல்லாருமே வந்து ரொம்ப ப ப்ரொமோட் பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. நிறைய செலிபிரிட்டி வந்து இந்த ஆப்ப வந்து ப்ரொமோட் பண்ணிட்டு இருக்காங்க. எங்க தொறந்தாலும் இந்த ஆப்போட அட்வர்டைஸ்மெண்ட் தான் வந்துட்டே இருக்குது. ஸோ அப்படி என்னதான் இந்த இந்த ஆப்ல இருக்குன்னு நானும் இதை இன்ஸ்டால் பண்ணி பார்த்தேன். இன்ஸ்டால் பண்ணதுக்கப்புறம் தான் தெரிஞ்சிச்சு இது ரொம்ப ரொம்ப வொர்ஸ்ட்டான ஆப்பு. கேர்ள்ஸ் யாருமே இதில் போய் மாட்டிக்காதீங்க. ஆமா, முக்கியமா கேர்ள்ஸ் வீட்டில் இருக்க ஹவுஸ் ஒய்ஃப்ஸ் யாருமே போய் இதில் போய் மாட்டிக்காதீங்கன்னு நான் சொல்லுவேன். அப்படி இந்த ஆப்ல என்ன இருக்கு, இது என்ன, எந்த மாதிரியான டீட்டெயில்ஸ்லாம் இருக்குன்றதை நான் இந்த வீடியோல நான் சொல்றேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. முக்கியமா கேர்ள்ஸ் நீங்க இதை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பா வீடியோவை ஸ்கிப் பண்ணிடவே பண்ணிடாதீங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ள போலாம். இப்போ வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் வந்து வீட்ல இருந்து ஒரு work from home வேணும், நான் வீட்ல இருந்து ஏதாவது இன்கம் earn பண்ணணும், நிறைய பேர் வந்து இப்ப இருக்க கேர்ள்ஸ் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டடா இருக்கீங்க. இப்போ நம்ம வந்து பாத்தீங்கன்னா இப்போ நிறைய work from home டீட்டெயில்ஸ்லாம் வந்துருச்சு. வீட்ல இருந்து வேலை பார்க்குற மாதிரி நிறைய வந்தது. முதல்லாம் வந்து பாத்தீங்கன்னா, நான் சொல்றது முதல்ல எப்படின்னா, லாக்டவுனுக்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா work from homeன்றது வந்து அவ்வளோக்கா இருக்காது. ஆனா லாக்டவுனுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா நிறைய சைடு பாத்தீங்கன்னா நிறைய சோஷியல் மீடியால work from home details தான் ஷேர் பண்ணிட்டே இருக்காங்க. ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கேமும் இருக்குது, நல்லதும் இருக்குது, கெட்டதும் இருக்குது. நல்ல ஆப்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி வந்து நெட்வொர்க் மார்க்கெட்டிங்காக தான் இருக்கும். வெஸ்டீஜ், ஓரிஃப்ளேமு, இந்த ஆசஸ் இந்தியா, எம்ஐ லைஃப் ஸ்டைலு, இந்த மாதிரி ஆப்பெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஆப் தான் சொல்லலாம். ஏன்னா இது வந்து ப்ராடக்ட் பேசிக் கம்பெனி இருக்கனால இதில் எந்த ஒரு ஸ்கேமும் நடக்காது. நம்மளுக்கு தேவையான ப்ராடக்ட் நம்ம வாங்குறோம், ஃப்ரெண்ட்ஸ்க்கு நம்ம ரெஃபர் பண்ணுறோம். ஸோ அது மூலியமா நம்மளுக்கு இன்கம் வருது. இதுதான் இந்த இதில் நடந்துட்டு இருக்குது. ஸோ அது அதுக்கடுத்து வந்தது பார்த்தீங்கன்னா அமௌண்ட் பே பண்ணுற மாதிரி நான் நிறைய ஜாப்லாம் வந்தது. மைவி த்ரீ எஸ்பிஓ இந்த மாதிரியான ஒர்க்லாம் வந்தது. ஆனால் இப்போ ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா இது எல்லாமே எல்லாரும் நோட்டீஸ் பண்ணி என்ன பண்ணிட்டாங்கன்னா, இது இது வந்து அவங்களாவே ஒரு ஆப்பை வந்து கிரியேட் பண்ணியிருக்காங்க. ஸோ இதோட இது யார் கிரியேட் பண்ணா அதெல்லாம் எனக்கு நான் அந்த அளவுக்குலாம் போகல. ஜஸ்ட் அதோட டீட்டெயில்ஸ் மட்டும் நான் சொல்கிறேன், ஓகேங்களா? இந்த ஆப்போட நேமை வந்து நான் டைரெக்டாக சொல்லலை. ஏன்னா நான் டைரெக்டாக சொன்னேன்னா இந்த இந்த வீடியோ வந்து டிலீட் பண்ணிடுவாங்களான்னு என்னன்னு எனக்கு தெரியல. ஸோ அதனால வந்து நான் இன்டெரக்டாக நான் இந்த ஆப்போட நான் மே இது சொல்கிறேன், நேம் சொல்கிறேன். நீங்கள் நான் தமிழில் சொல்கிறேன், நீங்கள் அதை இங்கிலீஷில் எடுத்துக்கோங்க. இதோட ஆப்போட நேம் வந்து பார்த்தீங்கன்னா நண்பர்கள் அப்படின்னு இருக்கும். அதை நீங்கள் இங்கிலீஷில் போட்டிங்கன்னா அந்த ஆப்போட நேம் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக தெரிஞ்சிடும். ஸோ இந்த ஆப் வந்து எந்த மாதிரி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, பேசினா நீங்கள் சம்பாதிக்கலாம் அப்படின்னு வந்திருந்தது. ஸோ நானும் வந்து எனக்கு என்ன, நான் வந்து ஆன்லைன் இருக்கனால எனக்கு நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து எனக்கு இதெல்லாம் வந்து ப்ரொமோட் பண்ணாங்க. நான் அது இது வந்து நான் எனக்கு அப்பயே மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணிட்டேன். அது மட்டும் இல்லாமல் நம்மளுக்கு இன்ஸ்டாகிராம்லேயோ இது ஷேர் சாட் எந்த சைடு போனாலுமே அந்த ஆப்போட ப்ரொமோஷன் தான் வந்துட்டே இருந்தது. பேசினா சம்பாதிக்கலாம், பேசினா சம்பாதிக்கலாம் அப்படின்னு. என்ன அது பேசினா சம்பாதிக்கலாம், பேசினா சம்பாதிக்கலாம்னா என்னவா இருக்குன்றது நான் ஆல்ரெடி மைண்ட்ல ஃபிக்ஸ் பண்ணிட்டேன். ஏன்னா அதோட நேமே வந்து டிஃப்ரெண்டா தான் இருக்குது. நண்பர்கள் இருக்கிறப்போ மோஸ்ட் ஆஃப் அது வந்து தப்பாக தான் இருக்குன்றதே நான் கெஸ் பண்ணிட்டேன். ஸோ அது மாதிரி சரி என்ன இருக்குது, நம்ம வீடியோ போடலாம், அதை பற்றி வீடியோ போடலாம், நல்லதாக இருந்துச்சுன்னா நல்ல விதமாக சொல்லலாம், அதில் இன்கம் ஏர்ன் பண்ணலாம்னா நல்ல விதமாக சொல்லலாம், கெட்ட விதமாக இருந்தால் அதையும் போடலாம், இல்லை நம்மளோட மைண்ட் செட் தான் தப்பாக இருக்கும் போல அப்படின்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணேன்னா அந்த ஆப்பை வந்து இன்ஸ்டால் பண்ணேன். ஸோ இன்ஸ்டால் பண்ணோன்னா அதில் வந்து நம்மளோட வெரிஃபிகேஷன் பண்ணுறதுக்காக நம்மளோட வாய்ஸ்லாம் எடுத்துக்கிறாங்க. நம்மளோட வாய்ஸ் எடுத்துட்டு நம்ம ஜென்ஸா லேடிஸா எல்லாமே வெரிஃபிகேஷன் பண்ணிட்டு நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் லேடிஸாக இருந்தீங்கன்னா ஜென்ஸோட வாய்ஸ் எல்லாமே உங்களுக்கு கனெக்ட் பண்ணி விட்றாங்க. அது எப்படின்னா என் முகம் தெரியாத ஒருத்தவங்களோட உங்களுக்கு கனெக்ட் பண்ணி விடுறாங்க. ஸோ இப்போ நீங்கள் அவங்க கிட்ட வந்து ஜஸ்ட் ஒரு ஹலோன்னு சொன்னாலே உங்களுக்கு ரெண்டு ரூபாய் ஆட் ஆகுது. இது எவ்வளோ பெரிய ஒஸ்டானா இருக்குன்னு பாருங்களேன். இது எனக்கு தெரிஞ்சு ஒஸ்ட்டு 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 தான். ஏன்னா இது வந்து முகம் தெரியாத ஒருத்தவங்கள்ட்ட பேசி அது ஏன்னா அதுல வீடியோ கால் முதற்கொண்டு இருக்குது. இந்த மாதிரி அது மாதிரி யூஸ் பண்ற கேர்ள்ஸுக்கு அது ஓகே. பட் நம்ம ஹவுஸ் ஒய்ஃபா இருக்கிற நம்மளுக்குலாம் வந்து அந்த ஆப் சைடு போகாம இருக்கிறது எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா அது ரொம்ப கேவலமா இருக்கு. அது ஒஸ்ட்டுன்னு சொல்றதை விட அது கேவலம். எவ்வளோ பேர் வேணாலும் அந்த ஆப்க்கு வைக்கலாம். ஏன் இந்த ஆப்பை ப்ரொமோட் பண்றாங்கன்னு எனக்கு தெரியல. ஆனா எனக்கு ஒரே ஒரு விஷயம் தான் தோணுச்சு, இந்த ஆப் ப்ரொமோட் பண்றதுனால என்ன லாபம் அவங்களுக்கு? இப்ப நான் ஒரு ஆப் ப்ரொமோட் பண்றேன் அப்படின்னா எனக்கு ஏதாவது லாபம் இருக்கணும்ல. அது மாதிரி அந்த ஆப் ப்ரொமோட் பண்ணா என்ன லாபம் இருக்குன்னு பார்த்தோம்னா, அந்த ஆப் இப்ப அந்த ஆப்போட லிங்கை நான் உங்களுக்கு ஷேர் பண்ணி அதை நீங்க டவுன்லோட் பண்ணீங்கன்னா நானூறு ரூபாய் கிடைக்குது எனக்கு. அதை உடனே வித்ராவலும் போட்டுக்கலாம். அப்போ நானூறு ரூபாய் கிடைக்கிறப்ப யாரா இருந்தாலும் அந்த ஆப்பை வந்து ப்ரொமோட் பண்ணதான், ப்ரொமோஷனுக்கு தனியா அமௌண்ட் வாங்கி பண்ணுவாங்க, அது வேற. ரெஃபர் பண்ணீங்கனாலும் நானூறு ரூபாய் கிடைக்குது. அது மட்டும் இல்லாம ஜஸ்ட் ஒரு ஹலோ சொன்னாலே இரநூறு சாரி ரெண்டு ரூபாய் கிடைக்குது. அப்ப பாத்துக்கோங்க, அது ரொம்ப ரொம்ப ஒஸ்டா இருக்கு அந்த ஆப்பு. அந்த ஆப்போட நேம் வந்து நான் இன்டைரக்டா தான் சொல்லியிருக்கேன் நண்பர்கள். அதை நீங்க வந்து இங்கிலீஷ்ல போட்டீங்கன்னா அந்த ஆப்போட நேம் வந்து வந்துடும். அதோட ஆப்பை வந்து நம்ம ஷார்ட்டா சொன்னோம்னா அது ஒரு வந்து கேவலமான ஆப்புன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா அது வந்து எப்படின்னா யாரும் முகம் தெரியாதவங்கள்ட்ட போய் நீங்க போய் பேசலாமா? பேசுனீங்கன்னா அது மூலியமா அமௌண்ட் ஏறும். இந்த மாதிரி ஆப்பை வந்து வந்துட்டு தான் இருக்குது, நிறைய வருது. இந்த மாதிரி நேம்லாம் சேஞ்ச் பண்ணி சேஞ்ச் பண்ணி வருது. தயவு செஞ்சு அது இதுல போவாதீங்க. மற்ற நீங்க ஆப்ல போய் மாட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து உங்களோட அமௌண்ட் மட்டும் தான் போகும், நீங்க அதுல மட்டும் தான் மாட்டுவீங்க. இந்த மாதிரி ஆப்ல போய் மாட்டீங்கன்னா உங்களோட குடும்ப மானமே போயிடும். ஆமா உண்மைதான், அதுதான் உண்மை. அதனால வந்து அந்த மாதிரி இந்த மாதிரி ஆப்லாம் வந்து நீங்க ப்ரொமோட் பண்றாங்க. நிறைய நிறைய செலிபிரிட்டிலாம் இந்த ஆப் வந்து ப்ரொமோட் பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி ப்ரொமோட் பண்றாங்க, இவங்க ப்ரொமோட் பண்ணா இது நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க அந்த ஆப்பெல்லாம் இன்ஸ்டால் பண்ணி உங்களோட லைஃப்பை நீங்க ஸ்பாயில் பண்ணிக்காதீங்க, ஓகேங்களா? ஏன்னா நானும் இன்ஸ்டால் பண்ணி பார்த்தேன். இன்ஸ்டால் பண்ணதுல ரொம்ப கேவலமா தான் இருந்தது. யாரோ முகம் தெரியாதவங்கள்ட்ட பேசி அதுல இருந்து பணம் சம்பாதிக்கிற மாதிரி தான் அந்த ஆப் இருக்குது. ஸோ அது வந்து வேண்டாம். ஸோ அந்த வீடியோ அந்த மாதிரி யார் உங்களுக்கு ப்ரொமோட் பண்ணாலும் தயவு செஞ்சு அதை இன்ஸ்டால் பண்ணி நீங்க அதுக்குள்ள போய் மாட்டிக்காதீங்கன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா அது வந்து ஏன் மாட்டிக்காதீங்கன்னு ஏன் சொல்றேன்னா, ஒன்றும் இல்லை, நீங்க பேசுறதை வந்து ரெக்கார்ட் பண்ணி வச்சு உங்களே பிளாக்மெயில் பண்றதுக்கு சான்ஸ் இருக்கு. வீடியோ கால் இருக்குது, வீடியோ காலில் ஆன் பண்ணி வீடியோ கால் வச்சு உங்ககிட்ட அதை வீடியோ எடுத்து அதை உங்களை பிளாக்மெயில் பண்றதுக்கு சான்ஸ் இருக்கு. இந்த மாதிரி நிறைய இருக்கு. அவங்க அவங்களுக்கு ப்ரொமோஷன் காசு கிடைக்கிறதுக்காக அவங்க ஆப்லாம் வந்து ப்ரொமோட் பண்றாங்க. அதே மாதிரி நீங்க அதுல போய் மாட்டிக்காதீங்க, ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரியான யூஸ்ஃபுல்லான கண்டென்ட் வேணும் அப்படின்னா நம்மளோட பிஸ்னஸ் ஐடியா யூடியூப் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரியான ஆப்லாம் போய் தயவு செஞ்சு மாட்டாதீங்க, ஓகேங்களா? வீட்ல இருந்து சம்பாதிக்கணும் அப்படின்னா பிஸ்னஸ் பண்ணுங்க. என்னென்ன பிஸ்னஸ் பண்ணலாம்னு நானும் ஐடியாஸ் கொடுத்துட்டு தான் இருக்கிறேன். ஸோ அதுக்காக நீ நீங்கள் என்னோட யூடியூப் சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களோட ஃப்ரெண்டுக்கும் நீங்கள் வந்து ஃபார்வர்ட் பண்ணுங்க, ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஒரு லைக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரியான ஸ்கேம் ஏதாவது நீங்கள் இந்த மாதிரி ஸ்கேமில் போய் மாட்டிருந்தீங்கன்னா நம்மளோட கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அது என்னன்றதையும் நாம செக் பண்ணி பார்க்கலாம், ஓகேங்களா? Okay, thank you thank you for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் நான் உங்களை மீட் பண்ணுறேன்.